எல்லா துறைகள் சம்பந்தப்பட்ட கல்வியையும் அல்லாஹு தாலா நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருந்தான். அவர்களுக்கு அவர்களுடைய அந்தஸ்தை நாம் விளங்க வேண்டிய அளவிற்கு விளங்கவில்லை. அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை மூன்று. அதை மாத்திரம் நான் சொல்லி இன்று பயான் நிறைவு செய்கிறேன். அந்த ஒப்பற்ற நாயகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மூன்று இருக்கிறது. முதலாவது அவங்களை மஹப்பத்து வைக்கணும். அல்லாஹ் எப்படி மஹப்பத்து வைக்க வேண்டும் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட மஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானா. அதை கொண்டுதான் வெற்றி பெறும் மக்கள். உங்கள் உயிரை விட மேலாக நேசியுங்கள் என்று சொன்னான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு தங்கள் உயிரை விட மேலானவர்கள். நேசம் முதலாவது கடமை. இரண்டாவது கண்ணியம், அதுமத், எல்லா நிலையிலும் கண்ணியம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு பெயர் கேட்டால் ஸலவாத்து சொல்வதிலிருந்து, நம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய கண்ணியத்தை கல்விலே புகட்டுவதிலிருந்து, எல்லா நிலையிலும் அவர்களை பற்றி உண்டான கண்ணியம். அந்த கண்ணியம் எப்படிங்கிறது ஒரு தனி தொகுப்பு எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் செய்யணும்னா அதனுடைய விளைவு என்ன, எப்படியெல்லாம் யாரெல்லாம் என்னென்ன கண்ணியத்தை செய்தார்கள், அதை பாடமாக வைத்து நாம் செய்வது. சஹாபிகள் எப்படி நடந்தார்கள், சாலிஹீன்கள் எப்படி நடந்தார்கள், அந்த கண்ணியத்தின் விளைவாக. அதேபோல் முத்தாபாத், ஒப்பற்ற நாயகம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நமக்கு எதை சொல்லி தந்தார்களோ அதை முழுமையாக பின்பற்றி நடப்பது. அந்த சொல்லின் மீது உண்டான கண்ணியம், அதை செயல்படுத்துவதற்குண்டான கண்ணியம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மூணுன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் நாலு காரியத்தை பிரியப்படுவாங்க. யாரா இருந்தாலும் நாலு காரியத்தை பிரியப்படுவாங்க. பிறந்த ஊரை பிரியப்படுவாங்க. இவர் பெரிய வல்லரசு நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, அவர் பிறந்த ஊர் ஆக கிராமமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி உண்டான ஒரு மஹப்பத்து கல்பல நிரப்பமாக இருக்கும். அது தப்பில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மதீனாவில் இருக்கும் பொழுது மக்காவுக்கு செல்லக்கூடிய பாதை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்களாம், இந்த வழியா போனால் மக்கா போயிடலாம்னு சொல்லுவாங்க. இந்த வழியா போனால் மக்கா போயிடலாம்னு சொல்லுவாங்க. பிறந்த ஊரின் மீது உள்ள பிரியம் எல்லாருக்கும் இருக்கும், தப்பில்லை அது. அதை விட மேலாக பணத்தை பிரியப்படுவார்கள் மனிதர்கள். அதனால தான் பிறந்த ஊரை விட்டுட்டு பல இடங்களுக்கு போகிறதுக்கு காரணம் அதுதான். பிறந்த ஊரை விட மனிதர்கள் அதிகமாக நேசிப்பது பொருளாதாரத்தை. அதை விட மேலாக நேசிப்பது நம்முடைய குடும்பத்தை, மக்களை, பிள்ளைகளை. அவங்களுக்கெல்லாம் ஒரு நோய் நொடின்னா பணத்தை பணம்னு பார்க்கறது இல்லை. தண்ணீராக செலவழித்து அதை சீராக்குவதற்குண்டான கவனம் செலுத்துகிறோம். பணத்தை விட மேலாக மனிதன் பிரியப்படுவது தன்னுடைய மனைவி, மக்களை, குடும்பத்தாரை பிரியப்படுகிறார். அதை விட மேலாக மனிதன் பிரியப்படுவது தன்னை. இல்லை சொத்து, நான் என்னை விட மற்றவங்களை சும்மா அதெல்லாம் கதை சொல்லலாமே தவிர யதார்த்தம் அல்ல. மனிதன் எல்லாவற்றையும் விட மேலாக நேசிப்பது தன்னை.
அல்லாஹு தாலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் விஷயத்திலே குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உன்னை விட உங்களை விட மேலாக நாயகத்தை நேசிக்க வேண்டும் என்றால் உங்கள் ஊரை விட மேலாக, உங்கள் பணத்தை விட மேலாக, உங்கள் குடும்பத்தை விட மேலாக, உங்கள் உயிரை விட மேலாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்க வேண்டும் என்று அதற்கு அர்த்தம். ஏனென்றால் மனிதர்கள் எதையெல்லாம் நேசிக்கிறார்களோ அதை விட மேலாக நேசிக்க வேண்டும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். எல்லாவற்றையும் விட என்னுடைய முஹப்பத்து மிகைத்திருந்தால்தான் ஈமான் நிறைவாகும் என்று சொன்னார். அதனால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்று முஹப்பத்து, இன்னொன்று அலுமத்து, மூணாவது முத்தாபாத். விரிவாக சொல்வதற்கு நான் நேரமில்லை. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தாலா நமது நாயகத்திற்கு எந்தெந்த கண்ணியங்களை கொடுத்திருந்தானோ அதை விளங்க வேண்டிய அளவிற்கு நாம் விளங்குவதன் வழியாக அவர்களுக்குண்டான கடமைகளை கண்ணியத்தை செய்வதிலேயும் அவர்களை நாம் அடியொற்றி நடப்பதிலேயும் அதற்கு அடிப்படையாக அமையும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்வான முஹப்பத்தை நம் எல்லோருக்கும் நிறைவாக தந்தருள்வானாக. அல்லாஹ் குர்ஆனிலே எப்படி நேசிக்க வேண்டும் என்று சொன்னானோ அந்த உன்னதமான அதவை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்தருள்வானாக. முறையான கண்ணியத்தை அவர்களுக்கு செய்து அவருடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்து இரு உலகத்திலும் எல்லா விதமான வெற்றியையும் பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.